புத்தாண்டன்று தங்கம் விலை ஏற்றத்துடன் தொடங்கியிருப்பது பொதுமக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அணிகலன் தங்கத்தின் விலை கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி வரலாறு காணாத அளவில் ஒரு பவுன் தங்கம் விலை 59,000 ரூபாயை எட்டியது. அதனைத் தொடர்ந்து தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டது. இந்த நிலையில் புத்தாண்டின் முதல் நாளான இன்று சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 320 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 57,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 7,150 ரூபாயாக உள்ளது. ஆண்டின் முதல் நாளிலேயே தங்கம் விலை ஏற்றம் கண்டுள்ளது பொதுமக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு உருளையின் விலை 14 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1966 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கடந்த 3 மாதங்களாக வணிக சமையல் எரிவாயு உருளை விலை உயர்ந்து வந்த நிலையில் இந்த மாதம் விலை குறைந்துள்ளது. அதேவேளையில் வீட்டு உபயோக சமையல் எரிவாயு உருளை விலை 818 ரூபாய் 50 காசுகளாக நீடிக்கிறது.